பொன்னேரியில் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மீட்பு பணித்துறை சார்பில் 1433ஆம் பசலி வருவாய் தீர்வாயத்தின் சமாபந்தி சார் ஆட்சியர் வாகே சங்கத் பல்வந்த் தலைமையில் நடைபெற்று வருகிறது. கடந்த ஜூன் 7ஆம் தேதி தொடங்கப்பட்டு வருவாய் தீர்வாயம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. 11வது நாளான இன்று நாளூர், வன்னிப்பாக்கம், மீஞ்சூர், நந்தியம்பாக்கம், அரியன்வாயல், வெள்ளம்பாக்கம், கொல்லட்டி, கல்பாக்கம், எண்ணூர், அத்திப்பட்டு பகுதியிலிருந்து பொதுமக்கள் பட்டா, சிட்டா, நில அளவை, OAP, குடும்ப அட்டை உள்ளிட்ட 315 பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டு இதில் 15 மனுக்கள் மீது உடனடி தீர்வு காணப்பட்டு வழங்கப்பட்டன. முன்னதாக அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சியைச் சேர்ந்த பழங்குடியினத்தைச் சேர்ந்த 40 குடும்பங்களுக்கு வீட்டுமனை பட்டா, ஆதிதிராவிடர் காலனியில் வசிக்கும் 50 பேருக்கு பட்டா, தாங்கள் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றுதல், ராஜீவ்காந்தி நகர் நிலமில்லாத ஏழைகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா, அத்திப்பட்டு புதுநகர் பகுதியில் 545 குடும்பங்களுக்கு பட்டா, அத்திப்பட்டு புதுநகர் மேற்கு பகுதியில் 300 பேருக்கு நிரந்தர வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை அத்திப்பட்டு முதல்நிலை ஊராட்சி துணைத் தலைவர் MDG Kathirvel சமாபந்தி அதிகாரியிடம் மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்டு ஆய்வு செய்து விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதில் வட்டாட்சியர் மதிவாணன், தனி வட்டாட்சியர் மோகனரங்கம், வட்ட வழங்கல் அலுவலர் சம்பத், வருவாய் ஆய்வாளர் புருஷோத்தாமன், வருவாய் ஆய்வாளர் அலுவலக உதவியாளர் எத்திராஜ் மற்றும் அதிகாரிகள், கிராம நிர்வாக அலுவலர்கள் உடனிருந்தனர்.